அனைவருக்கும் வணக்கம். எளிய இல்லத்தில் மலர்ந்த கண்ணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கண்ணன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. மேகவண்ணனே மேன்மை தரும் கண்ணனே, மேகவண்ணனே மேன்மை தரும் கண்ணனே. நாகத்தில் சயனித்துள்ள நாராயணனே, நாகத்தில் சயனித்துள்ள நாராயணனே. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. ஆகமங்கள் தன்னை சொல்வோமே, அகந்தையினை வெட்டி தள்வோமே. ஆகமங்கள் தன்னை சொல்வோமே, அகந்தையினை வெட்டி தள்வோமே. மோகனா உன் தாளை பற்றி கொள்வோமே, மோகனா உன் தாளை பற்றி கொள்வோமே. மோதும் வஞ்சர் கூட்டத்தினை வெல்வோமே, மோதும் வஞ்சர் கூட்டத்தினை வெல்வோமே. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. தாகம் தீர்க்க பொழிவாய் மழையை, தயவுடனே பொறுப்பாய் எம் பிழையை. தாகம் தீர்க்க பொழிவாய் மழையை, தயவுடனே பொறுப்பாய் எம் பிழையை. வேகத்துடன் அறுப்பாய் மாயவலையை, வேகத்துடன் அறுப்பாய் மாயவலையை. வெற்றி தந்து உயர்த்துவாய் எம் நிலையை, வெற்றி தந்து உயர்த்துவாய் எம் நிலையை. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே.
வாகனத்தில் வந்திடுவாய் வளமே, உன்னை வணங்குவோர்க்கு தருவாய் அடைக்கலமே. வாகனத்தில் வந்திடுவாய் வளமே, உன்னை வணங்குவோர்க்கு தருவாய் அடைக்கலமே. தேகத்திற்கு தந்திடுவாய் நலமே, தேகத்திற்கு தந்திடுவாய் நலமே, உன்னால் தேசமெங்கும் பொங்கிப் பெருகும் வளமே, உன்னால் தேசமெங்கும் பொங்கிப் பெருகும் வளமே. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. மேக வண்ணனே மேன்மை தரும் கண்ணனே, மேக வண்ணனே மேன்மை தரும் கண்ணனே, நாகத்தில் சயனித்துள்ள நாராயணனே, நாகத்தில் சயனித்துள்ள நாராயணனே, நாராயணனே. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. ராகவனே ரஞ்சனியின் சோதரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே, சோகங்களை தவிர்க்கும் தயாபரனே. நன்றி, வணக்கம்.